Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் உங்களிடத்திலே அற்புதமான கருத்துக்களை அள்ளி தெளிக்க இருக்கிறார்கள். உங்களுடைய செல்போனை அணைத்து விடுங்கள், காதுகளை அணைக்காதீர்கள்.
அனைவருக்கும் இந்த மதிய வேளை தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறேன். ஏன்னா மீறி தூக்கம் வந்தால் தூங்கிருங்க. ஏன்னா அதுலேயும் எனக்கு ஒரு சந்தோஷம், நீங்கள் தூங்குறதுக்கு என் பேச்சு ஒரு தாளாட்டாக இருக்கே அப்படிங்கிற வகையில் அந்த பேச்சு இருக்கட்டும். இருந்தாலும் பேசுவோம். ஏன்னா எனக்கு சாப்பிட்டோன்னு தூங்குற பழக்கம் உண்டு. இந்த மாதிரி மீட்டிங் போயிட்டேன்னா முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாமலே இருந்து முழிச்சுக்கிட்டே இருப்பேன். இதில் வேறு நேற்று ஐயா சுபம் மாரிமுத்து ஐயா அவர்களுடைய அருளால் ஒரு மூணு மணி வரைக்கும் முழிச்சிருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அது எனக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு நன்றியை ஒரு குமரன் ஐயாவுக்கு தான் சொல்லணும். ஆனால் அவர் தான் இதுக்கு ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு வந்தார். அவர் தூங்கிட்டார். நான் ஒரு பவளம் எல்லாரும் உட்காந்து ஐயாக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் திடீர்னு அந்த மூணு மணிக்கு பேய் உலாவுன்பாங்கல்ல, எல்லாத்துக்கும் தூக்கம் வர நேரம். இல்லை இல்லை, அது பன்னெண்டு மணிக்கு பிசாசு வரும். என்ன மூணு மணிக்கு தான் பேய் தூக்கம் பேய் மாதிரி வரும். ஐயா திடீர்னு எந்திரிச்சு இன்னும் தூங்கலையா அப்படின்னாரு. சரி, இதுக்கு மேலே காலையில் விழிக்கணுமே அப்படின்னு. இல்லை, அவர் நல்லா தூங்கிக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருந்தார். அது அது அவருடைய சிறப்பு அம்சம். இப்போ நம்ம பேசுவோம். தூக்கம் வர்றவங்கள முடிஞ்ச அளவுக்கு நான் தடுக்க விரும்பலை. ஏன்னா நான் கிளம்புறேன் வா அப்படின்னு வீட்டில் போய் தூங்குன்னு நினச்சிடாதீங்க. இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா இங்கே ஜோடம் தெரியாதவர்கள் இல்லை. ஜோசியத்தை கரைத்து குடித்து ரெண்டு ஏப்பம் விட்டவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. இதில் நான் சொல்லி எப்படி உங்களுக்கு ஏப்பத்தை வர வைக்கிறதுங்கிறது ஒரு பிரச்சனை. அதுக்கு அந்த வாயு பகவான் எனக்கு துணையாக இருக்கட்டும். ஏன்னா நான் காற்று ராசிக்காரன், புரியுதுங்களா? அந்த காற்று சீராக வந்தால் சுவாசம் ஆயில் பலமாக இருக்கும். அந்த காற்று கூட கொஞ்சம் வேகமாக வந்துச்சுன்னா இழப்பு நோய் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, மூச்சு வாங்குதுன்பாங்க. அப்போ ஜோடத்தில் நம்மளுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிடுறேன்.
நம்ம எல்லாரும் ஜோசியர். வர்றவங்களுக்கு பலன் சொல்லும்போது நம்மளுக்கு மூச்சு வாங்கக்கூடாது, புரியுதுங்களா? இது எல்லாருக்கும் திடீர் திடீர்னு ஏற்படும். ஏதாவது யாராவது சொல்லி அவருக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னா நம்ம தெம்பா சொல்லலாம். அவர் என்னன்னே தெரியல, நான் அவரை அனுப்புகிறேன், நீங்கள் தான் அவரை சரி பண்ணணும்னு சொல்லும் போகும்போது தான் அந்த ஜாதகருக்கு பிரச்சனை இருக்கோ இல்லையோ ஜோசியர்களுக்கு பிரச்சனை வந்துடும். என்னடா கேட்க போகிறேன், ஒன்றுமே புரியலையே, என்ன செய்கிறது அப்படின்னு ஒரு படபடப்பு கூடும். அப்போ கொஞ்சம் இருதய பலகீனமான ஜோடர்கள் கொஞ்சம் பக்குவமாக பேசுங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மெத்தட் அப்படி தான். நம்ம ஜோசியத்தில் ஜாம்பவான், எல்லாரும் ஜாம்பவான் தானே, ஆமாவா இல்லையா? Very good. இப்போ தான் நம்மளுக்கு பயம் அதிகமாக வரும். ஜோசியம் சொல்ல போகும்போது புதுசாக படிச்சுட்டு சொல்லும்போது கட கட கடன்னு சொல்லிடுவோம். என்ன சொன்னோம்னு நம்மளுக்கே தெரியாது, அது வேறு விஷயம். ஆனால் அந்த சொல்லி முடித்தோன்னா சூப்பர்யா, அருமையாக சொல்லிட்டியே, இது வரைக்கும் எவனுமே சொல்லலைன்னு நம்மளையே இன்னொருத்தர் வைகிற மாதிரி வைவார். நம்மளை வைக்கிறாரா வேற ஜோசியரை வைக்கிறாரான்னு ஒன்றும் புரியாது. அதே நேரத்தில் அந்த அந்த ஜோசியன்ட்ட போனேன் சார் அப்படின்னு, அவர் நம்மளுக்கு தெரிஞ்சவராக தான் இருப்பார். அவன்கிட்ட போனீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னு இங்கே நேராக திரும்ப அவர்கிட்ட போய் என்னங்க உங்களை பற்றி அந்த வைய வைக்கிறாருன்னு நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சண்டையை மூட்டிக்கிட்டு போயிடுவார். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் பேர் கிடச்சிச்சின்னா அவர் நல்ல ஜோசியரோ என்னையோட அருமையாக சொல்லுவாருன்னு சொல்லிட்டீங்கன்னா அவர்கிட்ட போய் சொல்லவும் முடியாது. எப்படியோ கா செவி வழி செய்தியாக அவருக்கு போயிடும். போன பிறகு அந்த ஜோசியர் நிச்சயமாக உங்களை குறை சொல்ல மாட்டார். இதை நம்ம மனசில் பதிய வச்சுக்கிட்டு எந்த ஜோசியரையும் வையாமல் இருங்க. அவர் தப்பாக சொன்னால் கூட என்னங்க உங்களை பற்றி இப்படி சொல்லிட்டு போகிறாரு, கொஞ்சம் கவனமாக சொல்லுங்கன்னு நம்மளுக்குள்ளே பேசிக்கலாம். இப்போ ஜோசியத்துக்குள்ளே வருவோம். என்ன விஷயம் வந்து கேட்க போகிறவங்க எது மாதிரியான கேள்விகளை முக்கியமாக வச்சுருப்பாங்க அப்படின்னா மூணு விஷயம் நாலு விஷயத்துக்கு தான் ஜோசியத்தில் வருவாங்க. அதுக்குள்ளே நிறைய பிரிவு இருக்குது. சுபகாரியம் அப்படின்னு முத கேட்க வருவாங்க. தொல்லை தோயரம் அப்படின்னு கேட்க வருவாங்க. சுபகாரியத்துக்கும் கேட்டாங்க, தொல்லை தோயரம் எப்போ தீரும்னு கேட்டாங்க. தொல்லை தோயரம்னா எத்தனை பிரச்சனையோ அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு கேட்பாங்க. இப்போ ரெண்டுக்கும் இடையில என்ன இருக்குது? ஒன்று இங்கிட்ட பெரிய ப்ளஸ்ஸு, இன்னொன்று இந்த பக்கம் மைனஸ். நியூட்ரலாக என்ன மேட்ரு இருக்கும்?
என்னம்மா அதுதான் தொல்லை துயரம். கல்யாணம், சடங்கு, காது குத்து, மொட்டை அடிக்கிறது, பக்கத்து வீட்டுக்கு வீடு கர பிரவேசம் பண்ணி போகிறது, இது பூரா சுபகாரியம். இந்த ரெண்டு விஷயத்துலேயும் எல்லா ஜோசியரும் ஜெயிச்சிருவீங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அவன் பரட்டை தலையோடு வந்தான்னா பாவம் தொல்லை துயரத்தோடு இருக்கேன்னு சொல்லிடுவீங்க. பளபளப்பாக கொஞ்சம் வந்தான்னா நல்ல விஷயத்தை ஏதோ கேட்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சுபகாரியத்தை சொல்லிடுவீங்க. ரெண்டும் பாதி தலை களைஞ்சு ஒரு சைடு த களை தலையாமல் வச்ச குங்குமம் இங்கிட்டு ஏறி இங்கிட்டு ஏறி அந்த மாதிரிலாம் வந்தாங்கன்னா தான் சிக்கல். இப்போ அதுக்கு ஏதாவது ஜோதிடத்தில் எளிய வழி இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நூறு சதவீதம் அதுக்குண்டான வழி இருக்குது. நல்ல விஷயத்தையும் கேட்கல, கெட்ட விஷயத்தையும் கேட்கல. இடையில சார் எனக்கு கொஞ்ச நாளாக என் ஜாதகத்தை பார்க்கணுன்னு நினச்சேன், எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்பார். ஒரு நல்லா இருப்பாரா கெட்டு போயிடுவாரா புரியாது. இப்போ ரொம்ப சிம்பிளாக ஒன்று பார்த்துக்கோ. இது நான் ஒரு சின்ன நூல் ஒன்று போட்டிருந்தேன். அந்த நூலினுடைய பேர் நிறைய நண்பர்கள் ஜோடர்கள்லாம் வாங்கியிருக்காங்க, திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, அதை வச்சு சொல்கிறேன். ஆளும் கிரகங்கள்னு ஒரு புக்கு போட்டிருந்தேன். வரக்கூடிய நபர் என்ன கேள்வியோடு வருவார், இதுதான் அந்த புக்கினுடைய முக் முழுமையான சாராம்சமே இதுதான். அவர் என்ன கொஸ்டினோட வருவார், அந்த கொஸ்டினுக்கு பலன் உண்டா இல்லையா, உண்டுன்னா எப்போ, இல்லைன்னா இப்போதைக்கு இல்லை, முடிஞ்சுச்சு. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு எப்போது திருமணம் நடக்குன்னு வர்றாரு, இது சுபகாரியம். எப்போ எனக்கு கடன் தீரும் அப்படின்னு வர்றாரு, இது தொல்லை துயர காரியம். இந்த ரெண்டுக்கு இடையில எனக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டார்னால ஒரு முதல் நல்லா இருக்காரா நல்லா இல்லையான்னு தெரியணுமா வேணாமா? ரெண்டுமே தெரியலை. ஏன்னா அவருக்கே தெரியாமல் தான் எப்படி இருக்குன்னு கேட்க வந்திருக்காரு. இப்போ ஜோசியர் என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிளான இது, ஒரு கணக்கிடே தேவையில்லை. அவருடைய ஜென்ம லக்கணம், வந்திருக்கிறவருடைய லக்கணத்தை மட்டும் வச்சுட்டு மற்ற கிரகத்திலையும் அழிறப்புற வச்சு அழிச்சிருங்க. அவர் என்ன லக்கணத்தில் பிறந்தாருன்னு மட்டும் எழுதிக்கங்க. இன்னைக்கு ஜாதகம் பார்க்க வந்திருக்கார்ல, இன்னைக்கு ஜாதகம் பார்க்க வந்திருக்காருன்னா இன்னைக்கு நட்சத்திரத்தை குறிகாட்டக்கூடிய சந்திரன் நிற்கக்கூடிய ராசியை மட்டும் எடுத்துக்கோங்க. முத மேலோட்டமாக டச் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து அவர் சொல்லிடுவார், நீங்கள் பதிலுக்கு சொல்லிடுவீங்க, போட்டு வாங்கிடலாங்கிறதுல அது உங்களுடைய திறனை பொறுத்து.
இப்போ அவருடைய ஜென்ம லக்கணத்திற்கு அன்றைய சந்திரன், நீங்கள் ஜாதகம் பார்க்கக்கூடிய நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த பாவம் குறித்த கேள்வியை கேட்பார். இது ஒன்றும் கஷ்டமாக இருக்கா உங்களுக்கு? இல்லை யாருக்காவது கஷ்டம் இருந்தால் சொல்லுங்கள். சந்திரனை நீக்கி விட்டு வேறு கிரகத்தை தூக்குவோம். இல்லை, ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த சந்திரன் தான் எந்த பாவத்தை, அவருடைய லக்கணத்துக்கு இன்றைய சந்திரன் எந்த பாவத்தை குறிக்குதுன்னு பார்த்தா போதும். இதில் ஒன்றும் ரொம்ப கணக்கெல்லாம் இல்லை. அவர் ஜாதகத்தில் லக்கணம் இருக்கும், இன்றைக்கி உள்ள சந்திரன் சோசியருக்கு தெரியும், இதோட வந்திருக்கவனுக்கும் தெரியும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அதிபதி. இப்போ அந்த அழிகிறப்புறம் வச்சு எல்லா கிரகத்தையும் அழிச்சிக்கல, அந்த கிரகத்தை அவர் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அவருடைய கேள்வி. அப்போ கிரகம் அது அந்த அவருடைய லக்கணத்துக்கு எத்தனாம் பாவத்தில் இருக்கோ, இப்போ ஓடக்கூடிய சந்திரன் எந்த பாவத்திலிருந்து அந்த பாவத்தை தொடுது அப்படின்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு உட்காந்துருக்கக்கூடிய சந்திரன் எந்த ராசியில் இருக்குது சொல்லுங்க? துலா ராசியில் இருக்குது. இது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்திருக்க ஜாதகம் இந்த பன்னெண்டு லக்கணத்தில் ஒன்று தானே இருக்கணும். பதிமூணாவது ஏதாவது லக்கணம் இருக்கா? நம்மளே கண்டுபிடிக்க தெரியல. இதுக்கு முன்னாடி உள்ள ஆளும் கண்டுபிடிக்கல. பன்னெண்டு லக்கணத்தில் ஒரு லக்கணம். இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணம். வர்ற ஜோசியர் பூரா ஏன் மேசத்தையே சொல்கிறான்னு அதுதான் முதல் லக்கணம். சரி, இப்போ நம்ம வேறு லக்கணத்தை வச்சுக்கோ. என்ன? கடக லக்கணம். இப்போ இங்கே யாராவது கடக லக்கணக்காரர் இருக்காங்களா? ப்ராக்டிக்கலுக்குள்ளே வருவோம், தியரிக்கலை விட்டுட்டு. கடக லக்கணம் யாராவது இருக்கீங்களா? சந்தோஷம். இல்லை இல்லை இல்லை, கடக லக்கணம் யாரும் இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ உங்களுக்கு சொல்ல போகிற பலன் கஷ்டமானதாக இருந்தால் உங்களால் தாங்க முடியாது. எதுக்கு இவங்களோட தொல்லை அப்படின்னு விட்டுடலாம். என்ன, ஆனால் உண்மையிலே நல்ல பலன் நடக்க போகுது. கடக லக்கணம் அந்த பார்த்தீங்களா? இல்லை நல்லா, அதாவது அவர் கடகமாக மிதுனமான்னு தெரியல. கடகத்துக்குள்ளேயே இருப்போம், மிதுனத்துக்குள்ளேயே இருப்போம். எல்லா லக்கணமும் அற்புதமான லக்கணம். இப்போ நீங்கள் ஜோசியராகிறதுக்கு ஒரு பழைய பாடல்கள், ஜோட கவிகளை இந்த மையத்தில் உருவ இந்த அகாடமியை உருவாக்கக்கூடிய உருவாக்கி இருக்கக்கூடிய ஐயா வடிவேல் ஐயா நிறைய பாடல்கள் சொன்னார். அதுக்கு முன்னாடி நம்ம முரளி முகுந்தன் சில விஷயங்களை சொன்னார். அதில் சம்பாதிக்கிறதுக்கு பரிகாரம்லாம் சொன்னார். இதெல்லாம் ஓகே. நீ ஜோசியராவியா ஆக மாட்டியான்னு முத உனக்கு தெரியுமான்னு ஒருத்தன் வந்து கேட்டான்னா அவருக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க?
என்ன பதில் சொல்லுவீங்க? நான் ஜோசியன் தான் உங்கள்கிட்ட வந்துட்டார். நீ பதில் சொல்கிறதுக்கு நீ ஜோசியரா இல்லையான்னு நீ எதை வச்சு தீர்மானிச்சு உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டார். ஏன்னா என்கிட்ட கேட்ட கேள்வி தானே நான் உங்கள்கிட்ட கேட்க முடியும். உனக்கு என்ன தெரியும்னு நீ ஜோசியம் பார்க்குற அப்படின்னு கேட்டார். இதில் கேட்டாலும் ஒரு ஜோசியர், அதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா பாம்பின் கால் பாம்பறியும், அவருக்கு ஒன்றும் தெரியாதனால உனக்கு என்ன தெரியும்னு என்கிட்ட கேட்டார். சரி, நம்மளும் ஜோசியம் பார்க்குறோம், அவருக்கு ஜோசியம் தெரியுமேன்னா உண்மையான ஜோசியராக இருந்தால் என்னைய ஜோசியர்னு நினச்சிருப்பார். அவர் ஜோசியராக ஆகிறது எந்த லட்சணத்தில் இருக்குமோ, நீ என்ன அர்த்தத்தில் ஜோசியம் பார்க்குற அப்படின்னு கேட்குறாருன்னா நான் ஒரே அர்த்தம் சொன்னேன். நான் ஜோசியம் பார்க்குறேன்னு என்னை நம்பி வர்றவங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களை மாதிரி ஜோசியர்களுக்கு என்னை தெரியாது அப்படின்னு. புரியுதுங்களா? நம்ம இன்னொரு ஜோசியர் நம்மளை மட்டம் தட்டுறாருன்னா உடனே ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு நீ ஒழுங்கான ஜோசியராடா அப்படின்னு நம்ம கேட்டுறக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் ஜோதிடம் பார்க்கும்போது வரக்கூடிய பிரச்சனைகளையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஜோசியராகிறதுக்கு ஒரு ஜாதகத்தில் தகுதி இருக்கா இல்லையா? இப்போ எல்லாரும் சொன்னீங்க புதன் குரு கேது இதெல்லாம் மூணு கிரகம் தொடர்புல மற்ற கிரகங்கள் இருக்கா நட்சத்திரங்களில் இருக்கான்னா அது ஒரு விதி. அதோட நான் சொல்கிற விதியும் எடுத்துக்கங்க. உங்கள் லக்கணத்திற்கு ரெண்டாம் இடம் அஞ்சாம் இடம், அவ்வளோதான், ரொம்பலாம் இதெல்லாம் போகல. உங்களுடைய ரெண்டாம் பாவம் அஞ்சாம் பாவம் இது இருந்தால் கை தூக்குங்க, இல்லாதவங்களை நான் எண்ணிக்கிறேன். உங்களுடைய ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான். நீங்கள் உடனே இப்போ பிரசனம் போட்டு பார்த்துறாதீங்க. ரெண்டாம் பாவம் அஞ்சாம் பாவம், இந்த பாவத்தோட புதன் குரு, புதன் குரு இல்லை குரு புதன், எதை முதல் எடுத்துக்கிறதுன்னு யோசிக்க வேணாம். புதனும் குருவும் தொடர்பு பெற்றால், தொடர்புங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பார்த்தா இப்படி பார்த்தா அப்படி பார்த்தா எல்லாமே தொடர்பு தான். என்ன இல்லை நான் அவர் வீட்டு நட்சத்திரத்தில் இருக்கேன் அப்படின்னு இந்த தொடர்புகளை உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக எல்லார் ஜாதகத்திலும் இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. புரியுதுங்களா? இது இருக்குங்கிறதுக்கு நான் உத்தரவாதமாக எதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விதியை சொன்னதே கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் கேபியில். இப்போ நான் சொல்லியிருந்தா கூட தப்பாக இருக்கலாம், அவர் சொல்லியிருக்கிறதுனால அந்த விதியை எடுத்து நான் உங்களுக்கு சொன்னதுனால உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ புதனாவது குருவாவது தொடர்புடையதாக இருக்கும். இல்லைங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. இருக்கு இருக்கு இருக்கு, சந்தோஷம். இப்போ அடுத்த கட்டமாக இன்னொரு விஷயத்த சொல்லிக்க. நம்மெல்லாம் அவரே சொல்லியிருக்கார், நான் சொல்லல. தேங்காய் மூடி ஜோசியர்னு இருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பெரிய வசதியான வீட்டில் போய் இவன் ஜாதகம் பார்க்க போவேன். அண்ணன் நம்மக்கிட்டெல்லாம் எதுவும் கேட்க மாட்டார். ஒரு பொண்டாட்டிக்கிட்ட சொல்கிறாரு ஜோசியம் பார்க்குறவர், ஏ அண்ணன் நம்மக்கிட்டெல்லாம் காசு வாங்க மாட்டாருமா, அதுக்காண்டி சும்மா அனுப்ப முடியுமா, ஒரு ரெண்டு வெத்தலை வாக்கு எடுமா, ஒரு தேங்காய் எடுமான்னு சொல்லி ஒரு ஒரு தேங்காயும் ரெண்டு வெத்தலை பாக்கையும் வச்சு சும்மா கொடுக்கக்கூடாது. ஒத்த ரூபாயை தட்சணையை வச்சு இந்த காலத்துலேயும் கொடுக்குற நல்ல மனிதர்கள் இருக்காங்க. புரியுதுங்களா? அவங்க வீட்டில் போய் பெருமையாக ஜாதகம் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு தெரிகிற ஜோசியரும் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு சில பேரை தெரிஞ்சிருக்கும், எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேரை தெரியும். வந்து நம்மக்கிட்ட மூக்கால அழுவாங்க. இப்போ இந்த மாதிரி ஜோசியர்களுடைய சாவம்னா அவனை சும்மா விடுமா? ஏன்னா ஒரு தடவை ஜாதகம் பார்த்தாலும் உங்களால் முடிஞ்ச ரூபாயை கொடுத்தா ஜோசியர் அதை வச்சு அவர் அங்கிட்டு வீட்டில் ஏசியெல்லாம் வாங்கி மாட்ட முடியாது. நூறுரூவா கொடுப்பாங்க, ரொம்ப போனால் ஒரு ஐநூறுரூவா கொடுப்பாங்க. ஐநூறுரூவாய்க்கு ஏசி கிடைக்குமா? அவர் மாதமே ஃபோனுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா கட்டிக்கிட்டு இருக்கிறவருக்கு என்ன அது? இன்றைக்கி நம்மளுக்கு ஏதோ அந்த கிரகம் சேவை செஞ்சுருக்கு. மாதத்துக்கு இரநூத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா போடு, ஒரு ஒரு மாதம் பூரா பேசிக்கலான்னு. ஏன்னா நம்மளும் பேசுனா விட மாட்டாங்க. நல்லா பேசுகிற ஜோசியர்னா கேட்குறவங்க விட மாட்டாங்க, கேட்டதே திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு நம்மளும் பதில் சொல்லிக்கிட்டே இருப்போம். அவங்களுக்கு காது கேட்கலையோ இல்லையோன்னு நம்மளுக்கு யோசிக்க மாட்டோம். புரியுதுங்களா? இப்படித்தான் ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வந்தவர் உட்காந்து நான் சொன்னதுக்கு பூரா மண்டையாடணுன்னு இன்ட்ரெஸ்ட் ஆகி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டேன். கடைசியில் நீங்கள் சொன்னதெல்லாம் கொஞ்சம் எழுதி கொடுங்கன்னாரு. நானே அரை மணி நேரம் பேசியிருக்கேன். சொன்னது பூரா எழுதி கொடுங்க. ஏங்கய்யா இந்த காது மிஷினை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன், அது கொஞ்சம் எழுதி கொடுத்தீங்கன்னா என் பிள்ளைகிட்ட கொண்டு போய் காட்டுவேன்னாரு. இப்போ பாருங்க, அப்போ தான் என் ஜாதகத்தை நான் யோசிக்கிறேன். ஆஹா, நம்மளுக்கு இன்றைக்கி சந்திரன் ரொம்ப சிக்கலான இடத்துல இருக்காரேன்னு. நானும் விடலை. உங்கள் மகனை போய் கூட்டிக்கிட்டு வாங்க, ஆ அப்போ இருக்கா காசு கொடுக்கணும் அப்படின்னு. ஐயோ காசு இல்லையே, அது தெளிவாக கேட்டுருச்சு. காசு அப்போ இருக்கா கொடுக்கணுன்னதா, காசு இல்லையே, மகனுக்கு பிடிக்காது, எல்லாம் தெளிவாக கேட்டு. நான் சொன்னது காசு அப்போ இருக்கா கொடுக்கணும்னு தான் சொன்னேன். என் மகனுக்கு ஜோசியமே பிடிக்காதுன்ட்டார். அந்த காது எவ்வளோ, இதுக்கு பேர் தான் காரிய செவிடும்பாங்க. புரியுதுங்களா? செவிடு மாதிரியே நடிப்பாங்க. இவங்களுக்கு நம்ம பலன் சொல்லணும். அப்போ இந்த மாதிரி கஷ்டங்கள் ஜோசியருக்கு ஏன் வருதுன்னு யோசிக்கணும்ல. அன்னைக்கு உங்களுக்கு சந்திரன் சரியில்லாத இடத்துல போய்கிட்டு இருப்பார், அதனால் இது விட்டு தொலைங்க. நம்ம இதுலேருந்து தான் மனதைரியத்தை அடையணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஏதோ வந்ததுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தார் இல்லையா, அவருக்கும் அதை என்னத்தையாவது சொல்ல போகிறாருன்னு நினைக்காம இதையாவது சொல்லிட்டு போனாரேன்னு சந்தோஷப்பட்ட உங்களுக்கும் என்னுடைய தாழ்மையான நன்றி கலந்த வணக்கம்.